தூக்குத்தொரண அடாவடி, தூக்குத்தொரண அளப்பற, தூக்குத்தொரண தடாலடி, தூக்குத்தொரண.
பேட்டை கீட்டை கிட்ட வந்தா தலை தான் மாசு, தலை தான் மாசு.
எந்த பேட்டையிலும் தூக்குதுரை தலை தாறு மாறு. எந்த பேட்டையிலும் தலையோட தூக்கு வேணாம். படம் வேற லெவல் தல, படம் வேற லெவல். தலை தூக்கி
Commercial super, sentiment எல்லாமே இருக்கு. படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். கேமராமேன் வெற்றி பட்டாரு. ஒவ்வொரு ஷாட்டும் வேற லெவல். அப்பா வேற சூப்பர். நாலு படத்துல இது ஒரு படம் பயங்கரமா இருக்காரு. கேமரா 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 தீரும் சிறப்பமான தரமான சம்பவம். கேமராமேன் வெற்றி, கேமராமேன் வெற்றி. ஒவ்வொரு ஷாட்டும் உடச்சிட்டாரு.
படம் செம்ம மாஸ்.
செம்ம மாஸ்னா குடும்பத்தோட எல்லாரும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
சொல்றதுக்கு இல்லை, போய் படத்தை பாருங்க, தெரியும் எல்லாத்துக்கும்.
சிவா வேற லெவலில் பண்ணிட்டாரு, நல்லா அந்தர் பண்ணிட்டாரு. மாஸ் ஸ்க்ரீன் பிளேலாம் அடிச்சு தொடுக்கிறாரு. எவன் கேட்டாலும் எல்லாத்துக்கும் செஞ்சுட்டாரு.
இப்போ சீரியஸாக படம் வேற லெவலு. உண்மையாக சொல்ல போனால் அழுதுட்டேன், அந்த அளவுக்கு வேற லெவல்.
நல்ல படம் வந்து வெறித்தனம். செகண்ட் ஹாஃப்லாம் சொல்ல தேவையில்லை. சீட்டை வந்து விட்டு எந்திரிக்கவே மாட்டீங்க நீங்கள். நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு சிவா. எல்லாரும் படத்தை வந்து தேட்டரில் பாருங்க. படம் வேற லெவலு.
படம் வேற லெவலுங்க. தலை இறங்கி குத்திருக்காரு. தர லோக்கல் நடிச்சிருக்காரு. தொண்டையெல்லாம் கட்டிடுச்சு பார்த்துங்க. படம் தர லோக்கல். எந்த பேட்டையோ ஓட்டையோ தலை கோட்டை தான் தமிழ்.
ஃபேமிலி பார்க்க வேண்டிய படம். மரண மாஸ். படமே சென்டிமெண்ட் தான். ஃபேமிலிக்காக தாராளமாக ஃபேமிலியாக பார்க்கலாம். Hundred percent guarantee.
வணக்கம், நான் உங்கள் சந்தோஷ். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Viswasam first day first show வந்து ஃபினிஷ் ஆயிருக்குது. ஸோ இந்த டைமில் கோவை தீனா அஜித் நற்பணி இயக்கம் அவரோட தலைவர்கிட்ட பேச போகிறோம். ஸோ ரவி அவர்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் போய் படத்தை பற்றி எப்படி இருக்குது, படம் யார் பார்க்கலாம், எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே கேட்க போகிறோம்.
படம் நாங்கள் படம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி பக்காவாக வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் மாதிரி இருக்கும், ஃபேமிலி க்ரௌடும் இருக்கும். இந்த பொங்கல் வந்து கண்டிப்பாக எங்கள் தலை பொங்கல் தான். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
இந்த நாலு படத்தில் இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாமா?
அதான் சொல்கிறேன், இது வந்து மூணு படம் வந்து ஃபேன்ஸுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காரு. இதில் வந்து அதாவது ஃபேன்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ரெண்டும் சேர்த்து கொடுத்துருக்காரு சிவா சார்.
ஸோ ஃபேன்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் விடி விடி தூங்கலைங்க. இந்த படத்துக்கு வந்து ரெண்டு டைம் ரெண்டு டைம் ரெண்டா டைம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஸோ இந்த படத்துக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் இப்போ பேனர் வச்சுருக்கோம் ஃபுல்லாக. அதுபோக கட்ட காலையில் பார்த்தீங்கன்னா ஜமா போய் செலிப்ரேஷன் பட்டாசு எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியானம் வந்து ஒரு கருணை இல்லத்துக்கு வந்து ஃபுட்டு டொனேஷன் பண்ண போகிறோங்க.
ஓகே.
ஒரு மணிக்கு மேலே அங்கே கொண்டு ஃபுட்டு டொனேஷன் பண்ணுவாங்க.
ஓகே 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 நீங்கள் படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, படம் நல்லா சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ரியல் லைஃப் அஜித் அவர் எப்படி இருக்காருங்கிற மெயினாக இது வந்து ஃபேன்ஸ்க்கு இல்லாமல் ஃபேமிலிக்காக தான் மெயினாக அவர் ஃபோக்கஸ் பண்ணி குழந்தைங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பொங்கல் தலை பொங்கல் தான். ஆக்சுவலாக நான் படம் பார்க்குற பொங்கல் பாலக்காடு தான் வந்திருக்கேன். பட் உண்மையிலே நல்லாயிருக்கு. ஐ மீன் ரியல் லைஃப் எப்படிங்கிற ரிஃப்ளெக்ட் பண்ணி தான் அது காமிச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பொங்கல் கூட இல்லை, பட் ஒரு விழா மாதிரி பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், டெஃபினட்டாக. ஆக்சுவலாக இது வந்து நிறைய பேருக்கு டவுட் இன்றைக்கே பொங்கல், because அந்த அளவுக்கு பயங்கரமாக ஓப்பனிங் எல்லாமே மாசம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ டெஃபினெட்லி இது வந்து தலை பொங்கல் தான் with no doubt. So
Okay bro, okay, thank you bro, thank you. நீங்கள் என்ன ப்ரோ நினைக்கிறீங்க படத்தை பற்றி?
சிவா நாலு படத்தில் இந்த படம் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அது ரீசெண்டாக வந்த தலை படத்தில் இந்த படம் பிளாக் பஸ்டர் கண்டிப்பாக அடிக்கும்.
கண்டிப்பாக எல்லாத்தோட பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க.
எல்லாத்த விட பெஸ்ட்டு. ரீசெண்டாக வந்த ஒரு நாலு படத்தில் இந்த படம் பிளாக் பஸ்டர் கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகும். ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப கவர் பண்ணிடுச்சு இந்த படம்.
ஓகே.
அதனால் பொங்கல் வரைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப நாள் கழித்து அஜித் சாரை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்கோம். ஒரு ஹீரோயின் பின்னாடி போய் அவர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்பயோ பார்த்தது முன்னாடி ஏகன் அந்த டைமில் வந்து பார்த்தது. இப்போ எகைன் வந்து அவரை அந்த இதில் ரொம்ப நாள் கழிச்சு மாஸ் ப்ளஸ் ஒரு ரொமான்டிக் அந்த மாதிரி அஜித்தை வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து எப்படி இருக்குது?
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகனை விட ஏகன் அசலை விட பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இளமையாக காட்டுற மாதிரி இருக்குது. ரொம்ப வயசான கெட்டப்பும் ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று வந்து இளமையான ஒரு இது காமிச்சிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அவரோட டான்ஸ் தான் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இத்தனை நாள் ஒரு ட்ரோல் பண்ணுறதும் டான்ஸ் ஆடல டான்ஸ் ஆடலன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த படத்துக்கு ரெண்டு பாட்டில் செஞ்சுட்டாரு. நடுவில் ஒரு ரெண்டு மூணு பாட்டு இருக்கும். அதுலேயும் நம்ம பசங்களும் ஒரு ஜாலியாக ஒரு குத்து மாதிரி போடுவோம். அது அந்த மாதிரி கூட இறங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் தான் fans.
Okay bro, okay bro, thank you bro. Bro நீங்கள் என்ன நினைக்கிறீங்க படத்தை பற்றி?
படம் பார்த்தீங்கன்னா பக்கா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் ஃபேன்ஸ், தரமான படம் பொங்கலுக்கு. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி விஸ்வாசம் விஸ்வாசமாக இருக்கும்.
விஸ்வாசம் கரெக்டாக பண்ணிட்டாரு.
கரெக்டாக பண்ணியிருக்காப்புல, விஸ்வாசமாக இருக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து சிவா சார் டேரக்ஷன்லேருந்து விட்டு போகிறாங்க. ஸோ ஒரு இத்தனை வருஷம் ஜேர்னி வந்து ஸ்டாப் ஆகுற மாதிரி எகைன் அவங்க வந்து ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தலை கண்டிப்பாக கொடுப்பாரு, கண்டிப்பாக வருவார், காம்போ கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக வருவாங்க. Okay okay, thank you. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க படத்தை பற்றி?
மரண மாஸ் எங்களுக்கு ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது எதிர்பார்த்த தலைப்பொங்கல் கிடச்சிருச்சு.
Okay okay okay, thank you. இப்போ எகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவியனன்ட்டே இன்னொரு கொஸ்டின் கேட்க போகிறோம். எந்த ஹீரோக்கும் வந்து இந்த சால்ட் அண்ட் பெப்பரில் செட் ஆகாது.
அது ஒன் அண்ட் ஒன்லி இது எங்கள் தலைக்கு தவிர வேறு யாருக்குமே செட் ஆகாது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஏதோ நார்மல் கூட கொஞ்சம் இன்னுமே ஓல்டாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. கெத்து வந்து விட்டு போகலை அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி செட் ஆகுது?
அது வந்து தலைக்கே கூடவே பிறந்ததுங்க. அது
அது நீங்கள் உங்கள் ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணுற மாசா இல்லை அவர் வச்சிருக்கிற மாசா?
அது எங்கள் மேலே ஒரு வச்சிருக்க விசுவாசம், நாங்கள் அவங்க மேலே வச்சிருக்க விசுவாசம். அதுதான் படத்தோட டைட்டிலே அமைஞ்சிருக்கு எங்களுக்கு விசுவாசம்னு.
ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் வந்து விட்டு கேட்க போகிறோம். பேட்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Bro no comment, simply best.
எல்லா பேட்டாலையும் இப்போ தலை கோட்டை தான் தரம்.
ஓகே ஓகே, நம்ம பார்த்தோம் இவங்களோட ரிவ்யூஸாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லாத்தோட ஃபேன்ஸோட ரிவ்யூஸாக இருக்குது. எல்லாருக்குமே இந்த படம் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்குது. இத்தனை நாள் நம்ம பார்த்த தலையோட இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.